Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சுந்தர காண்டத்தில் ஆஞ்சநேயர் கணையாழியை சீதாதேவியிடம் சமர்ப்பித்த வரலாற்றை சிந்திப்போம். அன்னையே, வருத்தப்பட வேண்டாம். ஸ்ரீராமர் தான் சௌக்கியமாக இருக்கும் செய்தியை உங்களிடம் தெரிவிக்கச் சொன்னார். லக்ஷ்மணர் தனது நமஸ்காரங்களை தெரிவிக்கச் சொன்னார் என்று சொல்லியபடி சீதையின் அருகில் வந்தார் ஆஞ்சநேயர். அதுவரை மகிழ்ச்சியாக இருந்த சீதை திடீரென ராவணன் இவ்வுரு எடுத்து வந்து என்னை ஏமாற்றுகிறானோ, ஏற்கனவே தண்டகாரண்யத்தில் சந்நியாசி வேடத்தில் வந்து ஏமாற்றியவன் தானே, என்னுடைய இந்த நிலையை பார்த்ததும் மேலும் மேலும் துன்புறுத்த எப்படிதான் மனம் வருகிறதோ என்று எண்ணியவாறு சட்டென்று திரும்பி மரத்தடிக்குச் சென்றாள். ஆனால் இத்தூதனை பார்க்கும்போது என் மனதில் சந்தோஷ அலையல்லவா படுகிறது. இவன் நிச்சயம் ராவணனாக இருக்க முடியாது என்று குழம்பியபடி இருந்தாள். அன்னையின் சந்தேகத்தை உணர்ந்த அனுமன் கூப்பிய கரங்களுடன் நின்ற இடத்திலேயே நின்றபடி, அன்னையே, தாங்கள் என்னை நம்ப வேண்டும். ஸ்ரீராமரின் அனுகிரகத்துடன் சமுத்திரத்தை கடந்து ராவணன் சிரசில் அடியெடுத்து வைப்பதைப் போல் இந்த மண்ணை மிதித்திருக்கிறேன். இனி நடப்பவையெல்லாம் நன்மைக்கே. தாங்கள் சந்தேகம் கொள்வது போல் நான் ராவணன் அல்ல. தாங்கள் இருக்கும் நிலையில் யாரை நம்புவது என்ற குழப்பம் இருப்பது இயற்கைதான். என்னை நம்புங்கள் என்று வணங்கினார். சந்தேகம் சிறிது குறைந்தாலும் திரும்பவும் அனுமனிடம், என் நாதனுக்கும் உனக்கும் எப்படி பரிச்சயம் ஏற்பட்டது? அவரின் அங்க அடையாளங்களை கூறினால் என் மனம் மேலும் தெளிவு பெறும் என்று கலங்கிய மனதோடு கூறினாள் சீதை. அன்னையே, தங்களின் சந்தேகத்தை போக்க வேண்டியது என் கடமை. ஸ்ரீராமர் தங்களை தேடி வரும் வழியில் சுக்ரீவனை சந்தித்தார். நான் சுக்ரீவனின் மந்திரி. தங்களை ராவணன் அபகரித்துச் செல்கையில் தாங்கள் எறிந்த ஆபரணங்களை முட்டையாக கட்டி நான் தான் சுக்ரீவனிடம் கொடுத்திருந்தேன். அதை சுக்ரீவன் ராமரிடம் காட்டிய போது அவரடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை, எல்லையே இல்லை.
அதை பார்த்து கண்ணீர் வடித்தார். பிறகு ராமர் சுக்ரீவனுக்கு அவருடைய அண்ணனான வாலியை வதம் செய்து ராஜ்ய மகுடம் சூட்டுவதாகவும், அதற்கு பதில் சீதையை தேடுவதற்கு சுக்ரீவன் உதவுவதாகவும் பரஸ்பர உதவி செய்து கொள்வதாக பிரதிஜை எடுத்துக்கொண்டனர். அதன் பொருட்டே தென்திசை நோக்கி அங்கதன் தலைமையில் வந்தோம். தொடர வழி தெரியாமல் சோகத்துடன் நாங்கள் நின்று கொண்டிருந்தோம். சீதையை கண்டுபிடிக்காமல் திரும்பி போய் சுக்ரீவன் கையால் உயிரிழப்பதை விட வடக்கிருந்து உயிர் விடுவது மேல் என்று தர்பையை பரப்பி அதன் மேல் உட்கார்ந்தபடி உயிர்விட தீர்மானித்தன வானரங்கள். அப்போது அங்கதன் இதுவரை நடந்த சம்பவங்களை அனைத்து வானரங்களுடன் பரிமாறிக்கொண்டிருந்தான். சீதையை தூக்கிச் சென்றது, ஜடாயு ராவணனுடன் சீதையை காப்பாற்றுவதற்காக போரிட்டு மடிந்தது என்பதை பற்றியெல்லாம் பிரலாபித்துக் கொண்டிருந்தான். ஜடாயு சம்பந்தமான பேச்சை கேட்டவுடன் அப்போது அங்கு வந்த கழுகுகளின் அரசன் சம்பாதி அங்கு வந்து தன் தம்பி ஜடாயுவின் மரணத்திற்கு வருத்தம் தெரிவித்ததோடு அதற்கான சடங்குகளை செய்தது. பிறகு நாங்கள் ராம காரியத்தின் பொருட்டு வந்திருப்பதாக அறிந்து எங்களுக்கு உதவ முன்வந்தது. தனது தூர பார்வையால் தாங்கள் இலங்கையில் இருப்பதாக எங்களுக்கு சொன்னது. தங்களை காணாமல் திரும்பிச் செல்வதை விட உயிரை விடுவது மேல் என்று முடிவுக்கு வந்திருந்த எங்களுக்கு சம்பாதி சொன்னது அழுத்தமாய் காதில் விழுந்தது. உடனே என்னை புறப்படச் சொன்னார்கள். ஸ்ரீராமரின் கருணையால் பல தடைகளை தாண்டி இப்போது உங்கள் முன் நிற்கிறேன் என்று கூறினார் ஆஞ்சநேயர். மேலும் ஸ்ரீராமரை பற்றிய இனிமையான வார்த்தைகளை கூறி சீதையை சந்தோஷப்படுத்த நினைத்தார் அனுமான். தேவி, ஸ்ரீராமரின் அழகை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அவரது முகத்தின் ஒளி சூரியனை விட கூடுதல். செந்தாமரை இதழ்களை ஒத்த வசீகரிக்கும் விழிகள், நீண்ட புஜங்கள், உடலோ ஷியாமளா வண்ணம், கம்பீரமான குரல், சாமதான பேத தண்டத்தை அறிந்தவர், எல்லா ஜீவராசிகளுக்கும் மகிழ்ச்சியை கொடுப்பதில் சந்திரனுக்கு நிகரானவரும், எல்லா மன்னர்களுக்கு மன்னராக இருப்பதில் குபேரனை போலவும், புகழிலும் பராக்கிரமத்திலும் ஸ்ரீமன் நாராயணரை போலவும், அறிவில் பிருகஸ்பதியைப் போலவும், அழகில் மன்மதனைப் போலவும், சத்தியமாயும் மதுரமாயும் பேசுகிறவர். இடமறிந்து எதிரிகளை நாசம் செய்பவர். பொறுமையில் பூமாதேவிக்கு நிகரானவர். பெரியவர்களை மதிப்பவர். சாஸ்திரங்களை நன்கு அறிந்தவர். உத்தம மனிதருக்குரிய அனைத்து குணங்களும் நிரம்ப பெற்றவர். தர்ம நெறி தெரிந்தவர். அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பாயிருப்பவர். தாயே, நான் மிகவும் பாக்கியசாலி. ஸ்ரீராமனால் தூதுவனாக அனுப்பப்பட்ட நான் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அவருடைய தூதுவன் என்பதற்கு அத்தாட்சியாக அவர் கொடுத்து அனுப்பியிருக்கும் அவர் நாமம் பதித்த கணையாழியை பாருங்கள். என் மீது உங்களுக்கு நம்பிக்கை உண்டாகும் பொருட்டே அவர் இதை கொடுத்து அனுப்பியிருக்கிறார் என்று கூறினார். பவ்யமுடன் அனுமன் கொடுத்த மோதிரத்தை கையில் வாங்கினாள் சீதை. ராமனின் விரல்களில் அம்மோதிரம் விளங்கியதை எண்ணி எண்ணி அவரையே நேரில் பார்ப்பது போல் மகிழ்ந்தாள். இவன் உண்மையான ராமதூதனே என்று மகிழ்ந்தாள். கணையாழி தொடர்பான பேச்சுக்கள் நிகழ்ச்சிகளெல்லாம் சீதையின் மனதில் நிழலாடின. அனுமனே, உன்னை தவறாக நினைத்ததற்கு முதலில் என்னை மன்னிக்க வேண்டும். ஏனெனில் என் நிலைமை அவ்வாறாக உள்ளது. அதிருக்கட்டும், என் கணவர் சர்வ வல்லமை படைத்த ஸ்ரீராமர் எப்படி இருக்கிறார்? சதா என்னை மீட்டுச் செல்வது பற்றிய ஆலோசனையில் இருக்கிறாரா? லக்ஷ்மணன் சொல் கேளாமல் அவரை மதியாமல் இருந்ததாக நினைத்து லக்ஷ்மணன் என்மேல் கோபமாகத்தானே இருக்கிறார் என்றெல்லாம் கேள்வி மேல் கேள்வி கேட்டு சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனாள் சீதை. அவளுக்கு ஆறுதலாக, அம்மா, தாங்கள் இல்லாமல் மிகவும் வேதனையுடன் இருக்கிறார் எம்பிரான். அழகான கனிவகைகளை பார்த்தாலோ மனமிக்க பூக்களை பார்த்தாலோ சீதே சீதே என்று பெருமூச்சு விடுகிறார். எப்போதும் உங்கள் நினைவுடனே இருக்கிறார். அன்னையே, அவர் வந்துதான் உங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பது இல்லை. இப்போதே என் முதுகில் ஏறிக்கொள்ளுங்கள். அடுத்த நொடி நாம் அங்கு இருப்போம் என்று சீதையின் முன் பணிந்து நின்றார். ஸ்ரீராமர் தன் நினைவாகவே இருக்கிறார் என்பதை கேட்டு மகிழ்ந்தாலும் இந்நிலைக்கு அவரை ஆளாக்கி விட்டோமே என்று வேதனையும் அடைந்தாள் வைதேகி. அதே சமயம் இச்சிறிய உருவில் என்னை எப்படி உன்னால் தாங்கிச் செல்ல முடியும் என்று அன்னை வினவவும் தன் சக்தியை அன்னைக்கு உணர்த்தும் பொருட்டு விஸ்வரூபம் எடுத்தார் ஆஞ்சநேயர். தன் முன் வியாபித்து நிற்கும் அதி தேஜஸ்வியான அனுமனை பார்த்ததும் பிரமித்துப் போனாள் சீதை. அனுமனே, நீ பராக்கிரமசாலி என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. நீ எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தால் இக்கடலை கடந்திருப்பாய்.
ராவணனைக் கண்டு பயப்படாத உன் தைரியம் யாருக்கு வரும்? உன்மேல் நம்பிக்கை இல்லாமலா ராமர் உன்னை இங்கு அனுப்பியிருப்பார்? உன்னுடன் வருவது பெரிய காரியமல்ல. ஆனால் ராவணன் ராமரை பற்றி என்ன நினைப்பான்? ராவணனுக்கு பயந்து உன்னை அனுப்பியதாக அல்லவா அவன் நினைத்துக் கொள்வான். அவருடைய வீரத்துக்கு களங்கம் கற்பிக்கும் இந்த செயலை ஒருபோதும் செய்ய வேண்டாம். நீ திரும்பச் சென்று என் நிலைமையை எடுத்துச் சொன்னால் அது போதும். என்னை மீட்க சீக்கிரமே படை திரட்டி வருவார். தன்னுடைய பாணத்தால் ராவணனை அழித்து என்னை மீட்டுச் செல்வதே அவருக்கு கௌரவம். ராவணன் கொடுத்த கெடு முடிய இன்னும் இரண்டு மாதம்தானே இருக்கிறது. அதற்குள் என்னை காப்பாற்ற வேண்டும். இல்லையேல் என் உயிரை மாய்த்து கொள்வது உறுதி என்ற சீதையின் வார்த்தைகளை கேட்டதும், அன்னையே, தாங்கள் சொல்வது முற்றிலும் சரி. ராமருக்கு இதுநாள் வரை தாங்கள் இருக்குமிடம் தெரியாது. நான் இப்போது சென்று கூறியவுடன் உடனே படை திரட்டிக் கொண்டு வந்து சேருவார். இது உறுதி. நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னியுங்கள். நான் திரும்பிச் சென்று ராமரிடம் தங்களை சந்தித்த விவரத்தை கூறுகிறேன். அதை கேட்டதுமே அவருடைய துக்கம் பஞ்சாய் பறந்துவிடும் என்று கூறினார் ஆஞ்சநேயர். நாளைய நிகழ்வில் அன்னை தந்த சூடாமணி குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சுந்தரகாண்டத்தில் சீதாதேவியிடம் ஆஞ்சநேயர் கணையாழி சமர்ப்பித்த வரலாற்றை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் தொடர்ந்து நாளையும் பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.